அரவிந்த் கண் மருத்துவ குழுமத்தின் முன்னாள் தலைவர் பி. நம்பெருமாள்சாமி நேற்று காலமானார். அவரது மறைவுக்கு ஆளுநர், முதலமைச்சர் மற்றும் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். உடல்நலக் குறைவால் சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நம்பெருமாள் சுவாமி நேற்று அதிகாலை காலமானார். அவரது உடல் மதுரைக்கு கொண்டுவரப்பட்டு அண்ணா நகரில் உள்ள அவரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் உள்ள அவரது சொந்த ஊரான அம்பாசமுத்திரத்தில் இன்று நம்பெருமாள் சாமியின் உடல் தகனம் செய்யப்படுகிறது. இந்நிலையில் மதுரை அண்ணா நகரில் உள்ள அவரது இல்லத்தில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட நிலையில் மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இவரது மறைவுக்கு ஆளுநர், முதல்வர் உட்பட பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஆளுநர் ஆர் என் ரவி விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், எண்ணற்ற மக்களின் வாழ்க்கையை ஒளிர செய்த தொலைநோக்கு பார்வையாளர் நம்பெருமாள் சாமி மறைவால் வேதனையடைந்தேன். அரவிந்த் கண் மருத்துவமனை மூலம் அவர் வழங்கிய தன்னலமற்ற சேவை பல தலைமுறைகளுக்கு ஊக்கமளிக்கும் எனவும் பதிவிட்டார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், நாட்டின் முதல் விழித்திரை சிறப்பு மருத்துவர் என்ற புகழ்பெற்ற நம்பெருமாள் சாமியின் மறைவு மிகவும் வேதனை அளிக்கிறது. லட்சக்கணக்கான மக்களுக்கு கண் பார்வை அளித்த இவரிடம் பயின்ற நூற்றுக்கணக்கான மாணவர்களும் மருத்துவர்களாகி ஏழை மக்களுக்கு கண் சிகிச்சை அளித்து வருகின்றனர். நம்பெருமாள் சாமியின் மறைவு மருத்துவத்துறைக்கும் மதுரை மக்களுக்கும் பேரிழப்பாகும் எனவும் பதிவிட்டார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், அடித்தட்டு மக்களுக்கு பார்வை அளித்து பெரும் சேவையாற்றிய நம்பெருமாள் சாமியின் மறைவு மிகுந்த துயரம் அளிக்கிறது. அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் பதிவிட்டார். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், ஆயிரக்கணக்கான ஏழை மக்களுக்கு பார்வை கிடைக்க செய்த நம்பெருமாள் சாமி காலமான செய்தி அறிந்து அதிர்ச்சியடைந்தேன். மனிதநேயத்தின் அடையாளமாக வாழ்ந்து வந்த அவரது மறைவு தமிழ் சமூகத்திற்கு பேரிழப்பாகும் எனவும் குறிப்பிட்டார்.